தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா எறும்பூர் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 23 ஏக்கருங்க. இதில் ஒரு 7 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் விவசாயம் ஃபார்ம்லேண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மரம் இருக்குது. எலுமிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 மரம் இருக்குங்க. கொய்யா பார்த்தீங்கன்னா ஒரு 300 மரம் இருக்குது. நெல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 மரம் இருக்குங்க. மாமரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மரம் இருக்குது. எல்லாம் காய்ப்பு மரம் தான். இந்த 7 ஏக்கர் வந்து ஃபார்ம் லேண்டுங்க. மீதி 17 ஏக்கர் நஞ்சை லேண்டு. அதில் 3 கிணறு இருக்குது, 3 சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு கிணத்துல பார்த்தீங்கன்னா சோலார் இருக்குதுங்க. அந்த ஒரு கிணறு மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 23 ஏக்கருக்கு அந்த ஒரு கிணறு மட்டும் சப்ளை பண்ணுது. இது அருமையான ஃபார்ம் லேண்டு, ஆர்கானிக் முறையில் தான் இது செய்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 7 ஏக்கர் வந்து ஃபார்ம் லேண்டுங்க இது. மீதி அந்த 17 ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நெல் தான் விவசாயம் பண்ணுறாங்க. சித்தமல்லி, கருப்பு கவுனி, பொன்னி அந்த மாதிரி வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அந்த கிணறு வந்து போய் காமிக்கிறேன். இது வந்து இந்த 7 ஏக்கர் வந்து புஞ்சைங்க. மீதி 17 ஏக்கரு நஞ்சை. இது ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. 3 கிணறு, 3 சர்வீஸு, 4வது கிணறுல வந்து சோலார் இருக்குது. அருமையான சைட்டு. வந்தவாசிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். நம்ம அந்த 23 ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தாங்க சப்ளை பண்ணுதுங்க. இந்த மாதிரி தான் 4 கிணறு, இதில் 3 சர்வீஸு, ஒரு சோலார். இதே மாதிரி தாங்க சேமாக இருக்கும். இந்த கிணறு பாருங்கள், இந்த மாதிரி கிணறு பார்த்துருக்க மாட்டீங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. 7 ஏக்கர் வந்து அந்த ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்காங்க. 17 ஏக்கர் வந்து நஞ்சை நிலங்க. இது ஒரு சென்டின் விலை வந்து 15,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை 15,000 ஓனர் சொல்கிறாரு. இதில் ஒரு டிராக்டர் இருக்குது. இது வாட்ச்மேன் தங்கிறதுக்கு நெல் குடோன்னு, வேர்க்கடலை குடோன் வைக்கிறதுக்கு ஒரு குடோன் இருக்குதுங்க. அந்த மீதி 17 ஏக்கர் வந்து நஞ்சை நிலம் வருது. அந்த நஞ்சை நிலம் வந்து இதுதாங்க. இந்த சைட்டு காட்டுறோம் பாருங்கள். அந்த நஞ்சை நிலம் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கரம்பாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த 17 ஏக்கர் நஞ்சை நிலம். அந்த 7 ஏக்கரு ஃபார்ம் லேண்டு முன்ன காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு 4 கிணறு இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்கிறார் ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் 23 ஏக்கருங்க. 17 ஏக்கர் நஞ்சை நிலம், 7 ஏக்கர் புஞ்சைங்க, ஃபார்ம் லேண்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா எறும்பூர் ஊராட்சியில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து நம்ம லேண்டு தாங்க. முன்ன ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு 20 அடி மண் பாதை வழித்தடம் இருக்குது. வழி பிரச்சனை கிடையாது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. எறும்பூர் ஊராட்சியில் இருக்குது.
வந்தவாசி சைட்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டுங்க. 23 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்கு. அருமையான சைட்டு, 15,000 ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.